பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஹதானா லில் இஸ்லாம் வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ். சும்ம ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஹபீபினா வ நபியினா முஹம்மத் இப்னி அப்துல்லா வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ மன் தபியஹும் பி இஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். நாங்கள் கடைசியாக பார்த்த அந்த பாடப்பகுதி கத்துர்னதாவினுடைய ஆரம்ப பாடப்பகுதிகள். அதில் நாங்கள் வந்து முதலாவதாக கலாம் சம்பந்தமான விஷயத்தை தான் நமக்கு வந்து தொடங்கியிருந்தாங்க. அதில் அதனுடைய தாரீஃப் பகுதி அதெல்லாம் நம்ம தெளிவாக வாசி பார்த்தோம். ஓரளவு சரி நம்ம என்னது வாசித்து பார்த்துருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த பாடப்பகுதியில் வந்து நம்ம அதாவது இன்றைய இந்த பாடப்பரப்பு பகுதியில் நம்ம இன்ஷா அல்லாஹ் அதோட தொடர்புபட்ட மேலதிகமான ஒரு சில விஷயங்களை நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். பாருங்க பிள்ளைகள், பிஸ்மில்லா நம்ம நிப்பாட்டி இருந்தோம் எங்கன்னு கேட்டால், அதாவது ரெண்டாவது பந்தி நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் காட்டியிருக்கிறேன் தானே, அதில் ரெண்டாவது பந்தில இருந்து நம்ம பார்க்கணும். ஃபைன் குல்த, நீ சொன்னால் அப்படின்னு இருக்கும் பாருங்க. ஃபைன் குல்த, நான் ஃபர்ஸ்ட்டுக்கு நான் வாசிக்கிறேன், கருத்து வாசிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம என்ன அதனுடைய விளக்கங்களை விவரங்களை நம்ம வந்து தெளிவாக நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்த்து கொள்ளலாம். அதாவது ஃபைன் குல்த, நீ சொன்னால், ஃபலிம லஷ்தரத்த ஃபில் கலிமத்தி அல் வது, ஃபலிம் என்றால் ஏன், லஷ்தரத்த நீங்கள் நிபந்தனை போடவில்லை, ஃபில் கலிம கலிமாவுக்கு வரைவிலக்கணம் சொல்கின்ற விடயத்தை நிபந்தனை போடவில்லை, அல் வது வது என்ற சொல்லை, வது என்றால் வைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க அல்லது பயன்பாடு அப்படின்னுவாங்க. இந்த பயன்பாடு அல்லது வைப்பு என்கிற அந்த சொல், அந்த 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 வார்த்தை பிரயோகத்தை நீங்க ஏன் வந்து கலிமாவுக்கு சொல்லக்கூடிய அந்த வரைவிலக்கணத்தில் நிபந்தனையாக போடலன்னு சொல்லி எனக்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னால், கமஷ்தரத்த மன்கால, சிலர் சொன்னார்களே அத்தகையவர்கள் நிபந்தனை போட்டதை போல, கமஷ்தரத்தமன் சிலர் நிபந்தனை போட்டதை போல, அந்த சிலர் யாரு, கால அல் கலிமத்து லஃப்துன் உதுஅ லிமஅனன் முஃப்ரதின், சில நஹ்வியின்கள் அல்லது சில இலக்கிய வித்துவான்கள் வந்து கலிமாவுக்கு வரைவிலக்கணம் சொல்கிற அந்த நேரத்தில் எப்படி வரைவிலக்கணம் சொன்னாங்கன்னால், அல் கலிமத்து லஃப்துன் உதுஅ லிமஅனன் முஃப்ரதின், தனிப்பட்ட ஒரு கருத்துக்கு வைக்கப்பட்டு விட்டதே அல்லது பயன்படுத்தப்பட்டு விட்டதே அத்தகைய ஒரு லஃபுல், லஃபுல்னால் மொழிச்சல் அல்லது ஓசை என்று சொல்லி சில ஆக்கள் கலிமாவுக்கு வரைவிலக்கணம் சொல்லியிருக்காங்க. அப்ப இங்க லஃப்துன் உதுஅ லிமஅனன் முஃப்ரதின் உதுஅ என்கிற சொல் வரைவிலக்கணத்துல சேர்க்கப்பட்டிருக்குது. ஆனால் இந்த நூலாசிரியர் அவங்க வந்து அதாவது இமாம் இப்னு ஹிஷாம் ரஹிமஹுல்லா அவங்க இதனுடைய முன்பக்கத்தில் நீங்கள் போய் பார்த்தா உங்களுக்கு வழங்கும். அங்கே அவர் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, அல் கலிமத்து கவுலுன் முஃப்ரதுன், மிச்சம் இலேசாகவும் சுருக்கமாகவும் வரைவிலக்கணம் சொல்லிட்டாரு. கலிமா என்கிறது சொல்னா என்னன்னு கேட்டால் கவுலுன் முஃப்ரதுன், அதாவது கவுன்னால் ஒரு வார்த்தை கூற்று, முஃப்ரதுன்னு சொன்னால் தனி, அதாவது தனித்த ஒரு கூற்று, தனித்த ஒரு கூற்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப இவரே அந்த கேள்வியை எழுப்பி போட்டு அந்த கேள்விக்கு பதில் சொல்ல போறாரு. அதாவது நான் ஏன் கலிமாவுக்கு வரைவிலக்கணம் சொல்லும் பொழுது அந்த வலு என்கிற சொல்ல சொல்லலை, லஃப்துன் உது அலிமா முஃப்ரதினா நான் வரைவிலக்கணம் சொல்லலை, மாறாக நான் வந்து அல் கலிமத்து கவுலுன் முஃப்ரதுன்னு தான் சொல்லியிருக்கேன். லஃப்துங்கிற சொல்லை நான் சொல்லவும் இல்லை, உது என்கிற அந்த சொல் நான் பயன்படுத்தவும் இல்லை. ஏன் காரணம் அவர் சொல்றாரு, இன்னமா குல்து, நான் சொன்னதெல்லாம் இப்படி வரைவிலக்கணம், இப்படி அல் கலிமத்து கவுலுன் முஃப்ரது என்று சொல்லி ரெண்டு வார்த்தைகளில் நான் கலிமா என்கிற சொல்லுக்கு வரைவிலக்கணம் ஏன் சொன்னேன் என்றால், இன்னமஹ்தாஜு இலாதாலிக்க, இன்னமஹ்தாஜு இலாதாலிக்க, அவர்கள் அதன் பால் தேவை கண்டதெல்லாம். அவர்கள் யாரு? கலிமாவுக்கு வரைவிலக்கணம் சொன்னாங்களே, லஃப்துன் உது அலிமா முஃப்ரதின், அங்க வந்து உது என்று சொல்ல எட் பண்ணி அவங்க தாரீஃப் வரைவிலக்கணம் சொன்னதுக்கான தேவைப்பாடு என்னன்னு கேட்டால், லி அஹ்திஹிம் அல் லஃப்ல, லஃப்ல் என்கிற சொல்ல அவங்க எடுத்ததுனால தான் ஜின்சன் இல் கலிமத்தி, அதாவது கலிமாவுக்கு வரைவிலக்கணம் சொல்லும் பொழுது ஜின்ஸாக அதை எடுத்தார்கள். இந்த ஒரு வரைவிலக்கணம் சொல்லும் பொழுது ஒரு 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 சொல்லுக்கோ அல்லது ஒரு விஷயத்துக்கோ நம்ம வரைவிலக்கணம் சொல்லும் பொழுது அந்த வரைவிலக்கணம் எப்படி தெரியுமா இருக்கணும்? ஜாமி மானியாக இருக்கணும். ஜாமி என்றால் எதெல்லாம் அது உள்ளடக்கணுமோ அந்த விஷயங்களை எல்லாம் அது உள்ளடக்கணும். மானி என்றால் அது மாதிரி இருக்கக்கூடிய அது அல்லாத மற்ற விஷயங்களை வெளித்தள்ளக்கூடியதாகவும் இருக்கணும். அப்ப இன்க்ளூசிவ் அண்ட் எக்ஸ்க்ளூசிவாக இருக்கணும் வரைவிலக்கணம். எதெல்லாம் இன்க்ளூட் பண்ணணும் அதை இன்க்ளூட் பண்ணணும், எதெல்லாம் எக்ஸ்க்ளூட் பண்ணணுமோ அதெல்லாம் எக்ஸ்க்ளூட் பண்ணணும். அதான் வரைவிலக்கணத்துக்கு அழகு. அப்ப இப்படி ஜாமி மானியாக தாரீஃப் சொல்லும் பொழுது, வரைவிலக்கணம் சொல்லும் பொழுது அதுல வரக்கூடிய ஒவ்வொரு சொல்லுக்கும் அல்லது எந்தெந்த விஷயங்களை எல்லாம் அதை உள்ளடக்கின மாதிரி வரைவிலக்கணத்தை அவங்க கொண்டு வராங்களோ, அல்லது முதலாவது இரண்டாவது மூன்றாவது சொற்களுக்கு ஒரு பேர் இருக்குது. மந்திக்கில், மந்திக்கு என்ன அர்த்தம்? லாஜிக், தர்க்கவியல்ல என்னது அதுக்கு ஒரு தனி இது இருக்குது. அதுல முதலாவது வரக்கூடிய சொல்லுக்கு சொல்ற வந்து ஜின்ஸ். ஜின்ஸ்னால் இனம் அப்படின்னு சொல்லி என்னது நம்ம விளங்கி வச்சிருந்தாலும் வரைவிலக்கணத்துல ஜின்ஸ் என்கிறது என்னென்றால் வரைவிலக்கணம் சொல்லி கொண்டு போற நேரத்துல வரக்கூடிய அந்த முதலாவது சொல்.
அப்ப லி அஹ்திஹிம் அல் லஃப்ல ஜின்சன் லில் கலிமா, கலிமாவுக்கு வரைவிலக்கணம் சொல்லும் பொழுது லஃபுல் என்கிற சொல்ல ஜின்ஸாக அவர்கள் எடுத்ததனால் தான். இந்த ஜின்ஸுக்கு தனி கருத்து சொல்ல இல்லாது. ஜின்ஸ் என்ன அர்த்தம்? ஒன்றுக்கு வரைவிலக்கணம் சொல்லும் பொழுது நம்ம பயன்படுத்தக்கூடிய அரபுல ஒரு ஒரு சொல்லுக்கோ ஒரு அல்லது ஒரு ஒரு விஷயத்துக்கு வரைவிலக்கணம் சொல்லும் பொழுது நம்ம கொண்டு வரக்கூடிய அந்த முதலாவது சொல் அதுக்கு ஜின்ஸ்ன்ற. ரெண்டாவது வாரத்துக்கு ஃபசில்ன்னுவாங்க. அது பிறகு என்ன அப்படியே கொண்டு அதுக்கு விளக்கம் சொல்லி கொண்டு போவாங்க. வல்லஃப்து என்கசிமு இலா மௌதுஇன். அப்போ அவங்க வரைவிலக்கணம் சொல்லும் பொழுது மற்ற நஹ்வியின்கள் கலிமாங்கிறது எப்படி கலிமாக்கு வரைவிலக்கணம் சொன்னாங்க, லஃப்துன் உது எலிமானன். இப்போ இந்த லஃப்து என்ற சொல்ல பயன்படுத்திருக்காங்க, லஃப்து தான் ஜின்ஸ். அப்ப வல்லஃப்து என்கசிமு இலா மௌதுஇன் வ முஹ்மலின். லஃப்துனால் மொழிச்சல் அல்லது உச்சரிப்புன்ற அர்த்தம். லஃபுல் என்பது இப்போ நாங்கள் சொல்றோம் தானே உஸ்தாத் அல்ஃபாதுல் அரபியாண்டு. ஓ, அல்ஃபாதுல் அரபியான்னு சொல்றதுதான், அல்ஃபாதுனா சொற்கள்ன்ற ஒரு அர்த்தம் ஒன்று இருக்குது தான், இல்லை நான் சொல்ல வரல. ஆனால் லஃப்துக்கு அசில் அர்த்தம் என்றால் உச்சரிப்பு, மொழிச்சல் அந்த மாதிரி அர்த்தம். வல்லஃப்து என்கசிமு இலா மௌதுஇன் வ முஹ்மல். லஃப்ல் என்கிற அந்த சொல் மொழிச்சல், உச்சரிப்பு, உச்சரிக்கப்படும் அந்த சொல் அப்படிங்கிற அந்த இது என்கசிமு இலா மௌதுஇன் வ முஹ்மல். மௌது அதே மாதிரி முஹ்மல் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரியும். மௌது என்று சொன்னால் பயன்பாட்டில் உள்ள சொற்களுக்கு சொல்றது வந்து லஃபுல் மௌது, ஐ கலிமா முஸ்தஅமலா, முஃப்ரதா முஸ்தஅமலா, யூஸ்ல உள்ள வேர்டு, அதுக்கு மீனிங் ஒன்று இருக்கும். முஹ்மல் என்றால் கைவிடப்பட்ட சொல் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் ஒன்று இருக்காது. முஹ்மல் என்றால் லைஸ லஹு மைனா, மீனிங்லெஸ். அப்ப மீனிங்ஃபுல்லான வேர்டுக்கு சொல்ற லஃப்துன் மௌதுஉன், மீனிங்லெஸ் அர்த்தம் இல்லாத சொற்களுக்கு நாங்க சொல்ற முஹ்மல். கவுல்னு நம்ம சொன்னோம்னால், கவுல்னு சொல்லி நம்ம சொல்லிட்டோம்னால், அக்குவால் கவுல்னு சொல்லிட்டோம்னால் அது முஸ்தஅமலுக்கு மட்டும்தான் வரும். அதாவது பயன்பாட்டில் இருக்கக்கூடிய மௌது அரபிகள் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய சொற்களுக்கு மட்டும்தான் சொல்ற. லஃப்துங்கிறது அப்படி அல்ல, பயன்பாட்டில் உள்ள சொல்களுக்கும் வரும், பயன்பாட்டில் இல்லாத சொற்களுக்கும் வரும். அதாவது மீனிங் உள்ள சொல்லும் வரும், மீனிங் இல்லாத சொல்லும் வரும். ஆனா கவுல்னு நம்ம சொல்லிட்டோம்னால் மீனிங் உள்ள சொல் மட்டும்தான் அடங்கும். ஃபஹ்தாஜு, எனவே அவர்களுக்கு தேவை ஏற்பட்டது. இலல் இஹ்திராசி அனில் முஹ்மலி, முஹ்மல் அதாவது கைவிடப்பட்ட அந்த சொற்கள் அதை தவிர்ந்து கொள்வதன் பால், இஹ்தரசுல தவிர்ந்து கொள்ளுதல், தவிர்ந்து கொள்ளுவதன் பால் அவர்களுக்கு தேவை வந்தது, தேவை ஏற்பட்டது. பிதிக்ரில் வதுஇ, வது என்கிற சொல்லை சொல்லி முஹ்மலை வெளியே தள்ள வேண்டிய ஒரு தேவைப்பாடு அவர்களுக்கு வந்தது. அப்ப அந்த பந்தில அந்த வரியில என்ன சொல்ல வர்றார் என்றால், நான் ஏன் வல என்ற சொல்லையோ லஃபுல் என்கிற சொல்லையோ கொண்டு வரல என்று கேட்டால், நான் மிச்சம் சுருக்கமாக கலிமாவுக்கு லஃபுல் இந்த கவுலுன் முஃப்ரது என்று சொல்லி சுருக்கமாக வரைவிலக்கணம் சொன்னதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால், கவுல் என்கிறது ஒரு ஒரு ஆழமான அர்த்தத்தை கொண்ட சொல், அதாவது பயன்பாட்டில் உள்ள சொற்களை மாத்திரம்தான் குறிக்கும். ஆனா மற்றவங்க லஃபுதுன்னு சொன்னாங்க, லஃபுதுங்கிற சொல்லுல வந்து பயன்படுத்தப்படக்கூடிய சொற்களும் வரும், பயன்பாட்டில் இல்லாத சொற்களும் வரும், அர்த்தமுள்ள சொல்லும் வரும், அர்த்தமற்ற சொற்களும் வரும். எனவே நான் எனது பயன்படுத்திய அந்த கவுல் என்கிற சொல்லால வல என்கிற சொல் நான் வைக்க வேண்டிய எனக்கு தேவை உண்டு, அங்க வரலன்றார். அதான் அவர் அதோட விளக்கம்.
வலம்மா அகதுல் கவுல ஜின்சனில் கலிமத்தி, நான் வரைவிலக்கணம் சொல்லும் பொழுது முதலாவது சொல்லாக கவுல் என்ற சொல்லை நான் எடுத்திருப்பதனால் கலிமாவுக்கு வரைவிலக்கணத்துக்கு ஜின்ஸாக நான் லஃபுல் கவுல் என்கிற சொல்லை நான் எடுத்திருப்பதனால் வஹுவ ஹாசுன் பில் மௌதுஇ. எனவே கவுல் என்கிறது வந்து லஃபுல் மௌது, அதாவது பயன்பாட்டில் உள்ள அர்த்தமுள்ள சொற்களை மாத்திரம்தான் கவுல் என்பது குறிக்கும். எனவே வஹுவ ஹாசுன் என்னது இந்த கவுல் என்கிற அந்த கூட்டு வந்து ஹுவன்றது லமீர் மீது வந்து கவுலை பார்த்து வஹுவ அது ஹாசுன் குறிப்பானது பிரத்யேகமானது. பில் மௌது என்றால் பில் லஃப்தில் மௌதுஇ ஐ பில் லஃப்தி அல்லதி லஹு மஅனன், அர்த்தமுள்ள சொற்களுக்கு மாத்திரம்தான் அது பயன்படுத்தப்படுறது என்கிறதுனால அக்னா நீதாலிக்க அந்த விஷயம் என்னை தேவையற்று வைத்தது. அனிஷ்திராத்தில் வலஇ, எனது வலு என்கிற சொல்ல நிபந்தனையாக வரைவிலக்கணத்தில் உள்வாங்குவதை விட்டும் என்னை தேவையற்று வைத்தது. ஃபைன் குல்த, நீ எனக்கிட்ட கேட்டால் ஃபலிம அதல்த அனில் லஃப்து இலல் கவுல், லஃப்து என்ற சொல்ல விட்டு போட்டு என் கவுல் என்கிற சொல்லுக்கு நீங்க நகர்ந்தீர்கள். அதுலனா திரும்பினேன். ஏன் நீங்க திரும்பினீங்க? லஃப்துங்கிற சொல்ல விட்டு போட்டு கவுல் என்கிற சொல்லுக்கு பால நீங்க திரும்பினீங்க. குல்து, நான் அப்படி ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டு நான் சொல்லுவேன். லி அன்ன லஃப்ல ஜின்சுன் பஈத், லஃப்ல் என்பது ஜின்சுன் பஈத், ஜின்ஸ் பஈத் என்றால் வரைவிலக்கணம் சொல்லும் பொழுது ஒரு வெகு தூரமான ஒரு அர்த்தத்தை தரக்கூடிய ஒரு பதமாக இருக்குது. லின்திலாக்கிஹி அலல் லின்திலாக்கிஹின்னு அதை போட்டிருக்காங்க இல்லையா, அல்லது இத்திலாக்கிஹி, அதை ரெண்டு மாதிரியும் வாசிக்கலாம். ஆனா இந்த இன்திலாக்குன்னு தான் இங்கே இருக்குது. லின்திலாக்கிஹி அலல் முஹ்மலி வல் முஸ்தஅமலி, ஏனென்றால் அதை இத்திலாக்குன்னு வாசிக்கிறது நல்லது. இத்திலாக்கிஹி அலல் முஹ்மலி வல் முஸ்தஅமல், பயன்பாட்டில் இல்லாத சொல் முஹ்மல், வல் முஸ்தஅமல்னா பயன்பாட்டில் உள்ள சொல். அப்ப பயன்பாட்டில் இல்லாத சொல்லுக்கும் பயன்பாட்டில் உள்ள சொல்லுக்கும் லஃப்துங்கிறது பயன்படுத்தப்படுவதனால நான் பயன்பாட்டில் உள்ள ஒரு சொல்ல தான் நம்ம வழங்கப்படுத்தணுமே என்கிற காரணத்தினால லஃப்துங்கிற சொல்ல விட்டு போட்டு கவுலுக்கு மாறிட்டேன். கமா தக்கர்னா, நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பதை போல வல் கவுல், கவுல் என்கிற அந்த வார்த்தை பிரயோகம் ஜின்சுன் கரீப், வரைவிலக்கணம் சொல்லும் பொழுது ரொம்ப நெருக்கமான ஒரு நெருக்கமான வேர்டு அது. லிஹ்திசாசிஹி பில் முஸ்தாமல், ஏனென்றால் கவுல் என்கிற சொல் வந்து இருக்கக்கூடிய சொற்கள்ல பயன்பாட்டில் உள்ள அர்த்த புஷ்டியான சொற்களுக்கு மாத்திரம் குறிப்பானது. லிஹ்திசாசிஹி பில் முஸ்தாமல், பயன்பாட்டில் உள்ள சொற்களுக்கு மாத்திரம் அது பிரத்யேகமானது. வஸ்திமாலுல் அஜ்னாசில் பஈதத்தி ஃபில் ஹுதூத், இஸ்திமாலுல் அஜ்னாஸ்னா ஜின்ஸுகளை பயன்படுத்த, ஜின்ஸ்னா என்ன அர்த்தம்? வரைவிலக்கணம் சொல்லும் பொழுது முதலாவது பயன்படுத்தப்படக்கூடிய சொல். அல் அஜ்னாஸ் அல் பஈத, தூரமான என்னப்பா ஜின்ஸுகளை பயன்படுத்துவதானது ஃபில் ஹுதூத்னால் வரைவிலக்கணம் கூறும்போது, ஹத்துன் ஜமு ஹுதூத்னா வரைவிலக்கணங்கள், தாரீஃபுன் ஜமு தாரீஃப் அல்லது தாரீஃபாத், வரைவிலக்கணங்களின் பொழுது தூரமான ஜின்சுகளை பயன்படுத்துவது என்பது மஈபுன். மஈபுன்னால் ஒரு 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 அலங்கோலமான விஷயம். மஈபுன்னால் அது நல்லா இல்லை, அருவருப்பான அசிங்கமான அலங்கோலமான விஷயம். இந்த அகலின் நலர்ந்தால் இந்த அகலில் மந்திகை, மந்திக்கை பேசக்கூடியவர்கள், லொஜிக் பேசுறவங்க, தர்க்கவியல்வாதிகளிடத்தில் அது அவ்வளவு நல்ல விஷயம் அல்ல. அப்ப என்ன சொல்ல வராருன்னு கேட்டால், நான் வரைவிலக்கணம் சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, உங்களாசி சொல்றாரு, நான் வரைவிலக்கணம் சொல்லும் பொழுது அதாவது எனது கலிமாவுக்கு எனது வரைவிலக்கணம் நான் சொல்லும் பொழுது தானே, கலிமாவுக்கு நான் வரைவிலக்கணம் சொல்லுகிற பொழுது நான் வந்து கவுலுன் முஃப்ரத் என்று சுருக்கமாக சொல்லியிருக்கேன். ஏன் நான் வந்து கவுல்னு சொல்ல தேர்வு செஞ்சேன், ஏன் நான் வந்து மற்றவங்க சொன்ன மாதிரி லஃப்துன் உது அலி மஅனன் முஃப்ரத் என்று சொல்லாமல் நான் சொன்னேன்றால் இதான் காரணம்ன்றாரு. அதாவது லஃப்து என்கிறது வெகு தூரமான ஒரு ஜின்ஸ், கவுல் என்கிறது கரீபான ஒரு ஜின்ஸ். அது முதலாவது ரீசன். ரெண்டாவது வந்து என்னன்னு கேட்டால், கவுல் என்கிறது வந்து அதாவது பெரும்பாலும் பயன்பாட்டில் உள்ள அர்த்தமுள்ள சொற்களுக்கு தான் பயன்படுத்துகிற, அர்த்தமற்ற சொற்கள், அர்த்தம் அல்லாத சொற்கள், அந்த அர்த்தமுள்ள சொல் அர்த்தமற்ற சொற்கள் எல்லாத்துக்குமே லஃபுதுங்கிறது வருது. எனவே அது ஒரு ஜின்ஸ் பைதாக இருக்கு, நான் கைவிட்டுட்டேன் அப்படிங்கிறாரு. அடுத்த விஷயத்துக்கு போவோம். இது ஒரு பெருசா மண்டை உடைச்சி வழங்குற விஷயம் ஒன்றால அது ரொம்ப ஜுஜுபியான விஷயம். அதுக்கு பிறகு வரக்கூடியதை பாருங்க. வஹிய, வஹியன அல் கலிமாத், சொற்கள் என்பவை இஸ்முன் வஃபிலுன் வஹர்ஃபுன், மூன்று வகைதான். ஒன்று கலிமாக்கள் வந்து ஒன்று இஸ்ம் பெயர் சொல்லாக இருக்கும் நவுன், வஃபிஅல் இன்னொன்று வினை சொல்லாக இருக்கும் வெப், வஹர்ஃப் இன்னொன்று வந்து இடை சொற்களாக இருக்கும் பார்ட்டிகல்ஸ். அப்ப இஸ்ம் ஃபிஅல் ஹர்ஃப், பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல் அப்படின்னு சொல்லி கலிமாக்கள் வந்து மூன்று வகையாக பிரியும். நாலாவது வகை ஒன்று இல்லை. ஷர்ஹ்ல விளக்கத்துல சொல்றாங்க பாருங்க. லம்மா தகர்த்து ஹத்தல் கலிமத்தி, லம்மா தகர்த்து ஹத்தல் கலிமா, ஹத்துன தரீஃப் வரைவிலக்கணம். இந்த சொல்லுதலை நீங்க நல்லா பார்த்துக்கணும். பழங்காலத்து உலமாக்கள் வரைவிலக்கணத்துக்கு தாரீஃப்னு சொல்றல்ல, ஹத்துன்னு தான் சொல்லுவாங்க, எல்லை வரையறை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கலிமாவினுடைய வரையறைன்றது வந்து கலிமாவினுடைய வரைவிலக்கணத்தை நான் சொல்லுகிற பொழுது பையன் நான் தெளிவுபடுத்தினேன். அன்னஹா ஜின்ஸ், அன்னஹா ஜின்ஸ் தஹ்தஹு சலாசத்து அன்வா, அதாவது கலிமாக்கள் என்கிறது ஒரு பரந்த இத பகுதிகளை கொண்டது. ஜின்ஸ்னால் பலதையும் உள்ளடக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு வேர்ட். தஹ்தஹு சலாசத்து அன்வா, அதுக்கு கீழால மூன்று வகையான வகைகள் வருது, மூன்று வகைகள் வருது. முதலாவது வந்து அல் இஸ்ம், அல்லது அல் இஸ்ம் அப்படிங்கிறது வந்து பெயர் சொல். பெயர் சொல்னா என்ன? பெயர் சொல்னா என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம்னால் சொல்லுவோம் வந்து ஒரு மனிதனுக்கோ அல்லது ஒரு மிருகத்துக்கோ அல்லது வந்து தாவரத்துக்கோ அல்லது ஏதாவது ஒரு சட பொருளுக்கோ பெயராக வைக்கப்பட்டிருக்குமாக இருந்தால் அது வந்து பெயர் சொல் அப்படின்னு சொல்லுவோம். மனுஷனுக்கு, மிருகத்துக்கு அல்லது தாவரத்துக்கு அல்லது ஏதாவது ஒன்றுக்கு பெயராக இருந்தால் அது நாங்கள் வந்து பெயர் சொல் அப்படின்னு சொல்லிடுவோம். வினை சொல்னா என்ன அர்த்தம்? மூன்று காலங்களில் ஏதாவது ஒன்றோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கிறோம். ஹர்ஃப் அப்படின்னு சொல்லி நம்ம எதுக்கு சொல்லுவோம்னு கேட்டால் இடைச்சொல். இடைச்சொல்னு அர்த்தம் என்னன்னு கேட்டால் அந்த சொல் வந்து அதுக்கு தனியான அர்த்தம் ஒன்று கிடையாது. மாறாக ஒன்று பெயர் சொல்லோடையோ அல்லது வினை சொல்லோடையோ அது கூட்டு சேரும் பொழுதுதான் அதுக்கு சரியான வந்து அர்த்தம் பிரயோகிக்கப்படும் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணமாக மின், அன், கது, ஹல் இது மாதிரியானவைகள் ஹர்ஃபுகள். இந்த ஹர்ஃபுகளுக்கு ஏதாவது தனி அர்த்தம் இருக்குதா அப்படி நம்ம தேடி பார்த்தோம்னால் தனி ஒரு அர்த்தம் இருப்பதாக நமக்கு வழங்கலை. தனி அர்த்தம் ஒன்று இல்லை, அது இன்னொன்னோட சேரணும், சேர்ந்தா தான் அதுக்கு முழுமையான அர்த்தம் வரும். அப்ப மூன்று வகையான கலிமாக்கள் இருக்குது. ஒன்று இஸ்ம், மற்றது ஃபியல், மற்றது ஹர்ஃப். அடுத்தது வத்தலீலு அலன் ஹிசாரி அன்வாஇஹா. வத்தலீலு அலன் ஹிசாரி அன்வாஇஹா, அதனுடைய பெயர் சொல், இந்த கலிமாவினுடைய சொல்லினுடைய அதனுடைய வகைகள் சுருங்கி கொள்வதிலே, சுருங்கி கொள்வதற்கு ஆதாரம் என்னவென்றால், இன்ஹசர் என்றால் சுருங்கி கொள்வது, இன்ஹசர என்ஹசு இன்ஹிசார். அவ இன்ஹிசாரு அன்வா இல் கலிம ஃபி ஹாதிஹி ஸலாசா, இந்த மூன்றுக்குள்ளையும், இந்த மூன்று இது இஸ்ம், ஃபியல், ஹர்ஃப், இந்த மூன்றுக்குள்ளையும் அதனுடைய வகைகள் வந்து சுருங்கி கொள்வதற்கான ஆதாரம் என்னவென்றால் அல் இஸ்திக்ராஉ. இஸ்திக்ரான்னு சொல்லுவாங்க. இஸ்திக்ரான்னா என்ன அர்த்தம்னு கேட்டால் அறிஞர்களினுடைய, அதாவது ஒரு துறை சார்ந்த அறிஞர்களினுடைய பலத்த தேடல். இஸ்திக்ராண்டால் கடுமையான ஆய்வு, ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொற்களை தேடி பார்த்துருக்காங்க. அப்போ உலமாக்களுடைய ஆய்வு தான் இதற்கு ஆதாரம். இதுல குர்ஆனுடைய ஹதீஸ்ல நமக்கு ஆதாரம் தேட இயலாது. மாறாக கலிமாக்கள் மூணு வகைங்கிறதுக்கு என்ன ஆதாரம் என்றால் நஹ்வியின்கள் அரேபியர்களினுடைய பேச்சுக்களை எல்லாம் தேடி பார்த்திருக்காங்க. அதுல கலிமாக்கள் இந்த மூணு வகைகள்ல ஒன்றா தான் இருந்திருக்குது. சரி, ஃபஇன்ன உலமா ஹாதல் ஃபன்னி, ஃபஇன்ன உலமா ஹாதல் ஃபன்னி, இந்த துறையினுடைய அறிஞர்கள் தத்தப்பஉ தேடி பார்த்தார்கள், தத்தப்பஅன தேடி பார்த்தார்கள், கலாம் அல் அரபி அரேபியர்களுடைய பேச்சை தேடி பார்த்தார்கள். ஃபலம் யஜிது அவர்கள் கண்டுகொள்ளவில்லை, இல்லா சலாசத்த அன்வாயின் இந்த மூன்று வகைகளையும் தவிர வேறொன்றை அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. வலவ் கான சம்ம நௌ உன் ஆகரு, வலவ் கான சம்ம நௌ உன் ராபிஉன், வலவ் கானால் இருக்குமே என்று, இருக்கும் என்றிருந்தால், சம்ம என்றால் அங்கே, அங்கே என்றால் ஃபி கலாமில் அரப் அரேபியர்களுடைய பேச்சில் அங்கே இருக்கும் என்றிருந்தால், நவ்உன் ராபியுன் நான்காவது ஒரு வகை பெயர் அதாவது சொற்கள்ல நான்காவது வகை ஒன்று இருக்கும் என்றிருந்தால், ல அசரு அவர்கள் கண்டுபிடித்திருப்பார்கள், அலா ஷைஇமின் அது மாதிரி ஏதாவது ஒன்றை கண்டுபிடித்திருப்பார்கள். அலா ஷைஇமின்னா அது மாதிரி ஏதாவது ஒரு வஸ்து, ஏன்னா வஸ்துனா ஒரு விடயம், அதை கண்டுபிடித்திருப்பார்கள். அப்ப அரேபியர்களினுடைய கலாம வந்து நஹ்வீன்கள் தேடி பார்த்த பொழுது அதுல இந்த மூணையும் தான் அவங்களுக்கு காண கிடைச்சது, நாலாவது ஒன்று இல்லை என்று அவர் சொல்றாரு. அப்ப ஒரு கேள்வி வரும், இஸ்மு ஃபியல் இஸ்மு ஃபியல்னு ஒன்று சொல்றாங்களே, எது மாதிரி? உதாரணத்துக்கு வந்து நம்ம சொல்வதாக இருந்தால் ஹையஹல, ஷத்தான, அதே மாதிரி சர்ஆன, சஹ், மஹ், ஆமீன், இது மாதிரி சில இஸ்மு ஃபியல் இருக்கு இல்லவா? அப்ப இந்த இஸ்மு ஃபியல்கள் எல்லாம் என்ன? அது நாலாவது வகை இல்லையா? இல்லை. அதுல கூட கருத்து முரண்பாடு வந்துச்சு அவங்களுக்கு, இது இஸ்மா அல்லது ஃபியலான்னு தான் கருத்து முரண்பாடு வந்துச்சு. அதுல சிலாக்கள் சொன்னாங்க அது இஸ்ம்னு, சிலாக்கள் ஃபியல்னாங்க. நஹ்வீங்கள் பார்த்தா ஏன் இந்த சண்டை வானாம், அதுக்கு ஒரு பொது பேர் வைப்போம், அதுதான் இஸ்மு ஃபியல். இஸ்மு ஃபியல் அதாவது ஃபியலுடைய அர்த்தத்தையும் இஸ்முடைய தோற்றப்பாட்டையும் அது கொண்டிருக்குது. என்றால் ஃபியல்னா 44 வருஷத்துக்குள்ள வரணும். அப்படி அதுக்கு இந்த அந்த அந்த இஸ்மு ஃபியலுக்கு அப்படி 44 வருஷங்கள் ஏதோ ஒரு வருஷத்துக்குள்ள அது அகப்படுகிறது இல்லை. அடுத்தது வந்து அதனுடைய அர்த்தங்கள் வந்து வினைச்சொல்லினுடைய அர்த்தத்தை அது தழுவி நிற்குது என்கிறதுனால அதுக்கு இஸ்மு ஃபியல்னு வச்சிருக்காங்க. எனவே நம்ம என்ன சொல்ல முடியாது, இஸ்மு ஃபியலுங்கிறது ஒரு நாலாவது வகை ஒன்று இல்லை, மாறாக அது சிலர் அதை இஸ்மாக எடுத்துக்கிட்டாங்க, சிலாக்கள் அதை ஃபியலாக எடுத்துக்கிட்டாங்க. ரைட், உங்களுக்கு அது சம்பந்தமாக வரும் பின்னால. அடுத்த பகுதி சொல்றாங்க பாருங்க பிள்ளைகள், ஃபஅம்மல் இஸ்மு, எனவே இஸ்ம் என்பது ஃபயுரஃபு அது அறியப்படுகிறது, பி அல் அல்லை கொண்டு அறியப்படுகிறது. அதாவது இப்ப என்ன சொல்ல போறாங்கன்னா, நம்ம இது ஒரு இஸ்ம், இது ஒரு ஃபியல், இது ஒரு ஹர்ஃப்ங்கிறத எப்படி அவதானிக்கிற, அது குறிப்பாக இஸ்ம் அதுதானே அதிகமானவை இருக்குது அரபியர்களுடைய பேச்சில் அதிகம் இருப்பது பெயர் சொற்கள். அப்ப எப்படி நம்ம இந்த இது இஸ்ம் தாங்கிறத அறிகிறது? அறிவதற்கு 5 அடையாளங்கள் சொல்லுவாங்க. ஃபயுரஃபு பி அல், அலிஃப்லாம் வரும். இஸ்ம் என்று சொல்லி நம்ம சொல்வதாக இருந்தால் அது அலிஃப்லாம் போடலாம். பாருங்க, ரஜுலுன் அர் ரஜுலு, கலமுன் அல் கலமு, முதர்ரிஸ் அல் முதர்ரிஸ் அப்படின்னு நமக்கு அலிஃப்லாம் போடலாம். அலிஃப்லாம் வரும். கர் ரஜுலி. வபி தன்வீன், அதே மாதிரி அந்த பெயர் சொல் என்ன வரும்னா தன்வீன் வரும். தன்வீன் வருவதன் மூலமாக பெயர் சொல்லி அறியலாம். கரஜுலின், பரஜுலுன், ரஜுலின், ரஜுலன் வருது. கலமுன், கலமின், கலம். ஃபியல் என்ன வராது? தன்வீன் வராது. இப்போ நம்ம எங்கேயுமே ஃபஅல, எஃப் அலு இதுகளில் தன்வீன் வரது கண்டீங்களா? வராது. வினை சொற்கள் தன்வீன் வராது. வபில் ஹதீசி அன்ஹு, இன்னும் ஹதீஸ் அன்ஹுவை கொண்டும் அறியலாம். இது என்னது ஹதீஸ் அன்ஹு? ஹதீஸ் அன்ஹுண்டால், ஹதீஸ் அன்ஹுண்டால் ஒன்றை பற்றி செய்தி சொல்லுதல். ஹதீஸ்னல் ஹபர் செய்தி, அன்ஹுண்டால் அந்த பெயர் சொல்லை பற்றி ஒரு செய்தி கூறலாம். அதை இன்னொரு மாதிரி சொல்வதாக இருந்தால் அதை முபுததாவாகவோ ஃபாயிலாகவோ கொண்டு வரலாம். அதை இன்னும் ஒரு படிவாக சொல்வதாக இருந்தால் எழுவாயாக சப்ஜெக்டாக பெயர் சொல்லை ஆக்கலாம்.
சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் என்ன அர்த்தம்? எழுவாய், எழுவாயாக ஆக்கலாம். அது எழுவாயத்தை நம்ம அரபுல எப்படி சொல்றோம்? ஜும்லா இஸ்மியாவுல முபுதுதான்னு சொல்லியும், ஜும்லா ஃபியலியாவுல எழுவாய ஃபாயில்னு சொல்லுவோம். எனவே அதை முபுதுதாவாகவோ ஃபாயிலாகவோ அதை கொண்டு வரலாம். இப்ப பாருங்க, உதாரணம் நம்ம ஒரு பேர் சொல் எடுப்போமே, அதை முபுதுதாவாக கொண்டு வரலாம். எப்படி? அல் கலமு மக்சூருன். அல் கலம், கலம் என்கிற சொல் வந்து இஸ்ம், அதை முபுதுதாவாக கொண்டு வரலாம். அல் முதர்ரிஸ் வாக்கிஃபுண்டச்ச முதர்ரிஸ் என்கிற சொல்ல நம்ம முபுதுதாவாக கொண்டு வரலாம். ஜா அல் முதர்ரிசு இன்கசரல் கலமு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுதெல்லாம் ஃபாயிலாக கொண்டு வர இயலுமாக இருக்குது. எனவே ஃபாயிலாக அல்லது முபுதுதாவாக ஒன்றை கொண்டு வர முடியும் என்றிருந்தால் அது என்னது? பெயர் சொல். அதான் ஹதீஸ் அன்ஹுன்றது. கதாஇ லரபுத்து, லரபுத்துல வரக்கூடிய தாவை போலன்றாரு. அப்ப லரபுத்துக்குள்ள அன என்கிற ஒரு லமீர் இருக்குது. அன என்கிற லமீர் இசும் தான் என்பதுக்கு என்ன அடையாளம் என்றால் அது வந்து ஃபாயிலாக வருது, ஃபாயிலாக வருது. லரபுத்துல வந்து லரபுத்து ஃபியல் அல் லமீர், அன என்கிற லமீர் வந்து து என்கிற அந்த லமீர் வந்து ஃபாயில், வல் ஜும்லா ஃபியலியா ஹபரியா. அதே மாதிரி பாருங்க, அன முஸ்லிமுன், நான் ஒரு முஸ்லீம்னு சொல்ல போறேன். அப்ப இங்க அன எங்கிறது முபுததாவாக வந்திருக்குது லமீர். எனவே அது ஹதீஸ் அனு. எனவே ஹதீஸ் அனுனால் ஒரு இஸ்மை முபுததாவாகவோ அல்லது ஹபராகவோ ஆக்கலாம். இது சுருக்கமான விளக்கம். அப்படின்னா இன்னொரு மாதிரி சொல்வதாக இருந்தால் அவரை பற்றி ஒரு செய்தி சொல்லலாம், எழுவாயாக வருவதற்கு தகுதி பெற்றவர் இஸ்ம். சரி, அதுக்கு பிறகு பாருங்க சொல்றாரு, லம்மா பையன்து, நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திய போது, மா ஒன்றை, இன் ஹசரத் ஃபீஹி அன்வா உல் கலிமத்தி சலாசா, இன் ஹசரத் ஃபீஹி அன்வா உ அல் கலிமத்தி சலாசா, எதிலே கலிமாக்களினுடைய மூன்று வகைகளும் சுருங்கி கொள்ளுமோ அந்த ஒன்றை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திய போது, ஷரத்து நான் ஆரம்பித்தேன், ஃபி பயானிமா ஒன்றை தெளிவுபடுத்துவதற்கு ஆரம்பித்தேன், யத்தமையசு பிஹி குல்லு வாஹிதின் மின்ஹா அவைகளில் நின்றும் உண்டான ஒவ்வொன்றும், அவைகள் இது பேர் சொற்கள், இந்த சொற்கள், அப்ப அந்த சொற்கள் மின்ஹன மினல் கலிமாத், அப்ப அவற்றில் நின்றும் ஒவ்வொன்றும் தான் அந்த கலிமாவினுடைய மூன்று பகுதிகள் இருக்குது, இஸ்ம் ஃபியல் ஹர்ஃப் உண்டு. அந்த ஒவ்வொன்றும் வேறு பிரியக்கூடியது என்றால் தனித்து வார, இது இஸ்ம் தான் இது ஃபியல் தான் அப்படின்றது தமையூசாய் வேறு பிரிஞ்சு தனிச்சு வரக்கூடிய அந்த விஷயத்தை தெளிவுபடுத்த நான் ஆரம்பித்தேன். ஷரத்து நான் ஆரம்பித்தேன், ஃபீ பயானிமா ஒன்றை தெளிவுபடுத்த, யத்தமையசு பிஹி குல்லு வாஹிதி மின்ஹா ஒவ்வொன்றும் என்னப்பா அவற்றில் நின்றும் ஒவ்வொன்றும் என்றால் அந்த என்னது சொற்களில் நின்றும் ஒவ்வொன்றும் தனித்தனது, அதாவது தமையசில வேறு பிரியுமே அவ்விதமான ஒன்றை தெளிவுபடுத்துவதற்கு நான் ஆரம்பித்தேன். அன் கசீமை அதனுடைய மாற்று பங்குகளை விட்டும், அது என்னது மாற்று பங்குகள் என்றால், இப்ப இஸ்ம் ஃபியல் ஹர்ஃப் என்றால் இஸ்முடைய மாற்று பங்குகள் ரெண்டும் எது? ஃபியலும் ஹர்ஃபும். நம்ம ஃபியலை சொன்னோம்னால் அதனுடைய மாற்று பங்கு எது? இஸ்மும் ஹர்ஃபும். ஹர்ஃபினுடைய மாற்று பங்குகள் இரண்டும் எது? அது இஸ்மும் ஃபியலும். என்னை மாற்று பங்கு என்ன அர்த்தம் என்றால் ஒரே ஆக்கள் தான், அதாவது ஒரு அடிப்படையிலிருந்து பிரிஞ்சு வந்தவங்க, ஆனா அவங்க வெவ்வேறான ஆக்கள், வெவ்வேறான ஆக்கள். இப்போ உதாரணமா நம்ம சொல்வதா இருந்தால் களிமாங்கிறது ஒரு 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 என்ன ஒரு பரந்த கடல் என்று சொன்னால் அதில் இருந்து இசும் என்கிறது இப்ப ஒரு ஓடை, அதே மாதிரி வினைச்சொல் என்கிறது இன்னொரு ஓடை, ஹருஃப் என்கிறது இன்னொரு ஓடை மாதிரி என்ன. சரி, ஆனா ஒன்றும் வித்தியாசமானவை. ஆனா அவைகளுக்கெல்லாம் பொது பேர் என்ன? களிமா. இப்ப நாங்க பாருங்க, மனிதர்கள்னு சொல்லச்சு அதுல ஆண்களும் அடங்குவாங்க பெண்களும் அடங்குவாங்க. ஆனால் ஆண்கள் என்கிறது வேற, பெண்கள் என்கிறது வேற ஜாதி. அப்ப இதுதான் என்னது இந்த என்னது ஒரு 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 என்னது பெருசிலிருந்து என்னது வகை வகையாக பிரிஞ்சு போறதை பத்தி அவர் சொல்றார். சரி, லிதத்திம்ம ஃபாயிதத்துமா, அடுத்த இதை மன்னிப்பிருங்க, பக்கத்தை மன்னிப்பிருங்க. லிதத்திம்ம ஃபாயிதத்துமா, ஒன்றினுடைய பிரயோஜனம் முழுமையாகுவதற்காக, தக்கர்த்து நான் சொன்னதனுடைய பிரயோஜனம், நான் கூறியதனுடைய பிரயோஜனம் முழுமை பெறுவதற்காக வேண்டினால் ஒன்றை பற்றி சொல்வதாக இருந்தால் அதை பற்றி விரிவாக சொல்லணும். களிமாண்டால் களிமா பற்றி காய்ச்ச களிமாவினுடைய மாற்று பங்குகளை பற்றி கதைக்கணும். எனவே ஒரு விஷயத்தை பற்றி நம்ம வழங்கப்படுத்தும் பொழுது அதோடு சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் சொல்லி முடிச்சாதான் ஒரு முழுமையான பிரயோஜனம் கிடைக்கும் என்றால், அப்படி அதை முடிக்கிறதுக்காக வேண்டித்தான், முழுமையாக சொல்லி முடிக்கிறதுக்காக வேண்டித்தான் இந்த களிமாக்களினுடைய வகைகளை பற்றி அதனுடைய தன்மைகளை பற்றி நான் சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிறாரு. ஃபதகருத்துலில் இஸ்மி, எனவே நான் இஸ்முக்கு கூறியிருக்கிறேன், சலாச அலாமாத்தின், மூன்று அடையாளங்களை சொல்லியிருக்கிறேன். ஆனால் மொத்தமாக இஸ்மி அறிவதற்கான அடையாளங்கள் 5 சொல்லுவாங்க. ஒன்று வந்து அல் வாரது, மற்றது தன்வீன் வாரது, மற்றது ஹதீஸ் அனு. மற்ற ரெண்டும் என்னென்று கேட்டால் நாங்கள் சொல்லுவோம் ஜெர்ரு வார, பெயர் சொல்லாக இருந்தால் ஜெர்ரு வரும், அல்ல ஜெர்ருடைய எழுத்துக்கு நுழையும். மினல் பைத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்ரும் வருது, ஜெர்ருடைய எழுத்தும் வருது. அதே முலாஃபிலேக்கு ஜெர்ரு வரும் இல்லையா, கலமு ஜைதின் ஜெர்ரு வருது, ஜைதுங்கிறது அது இசும். அடுத்தது வந்து முனாதா, அதாவது அதை நம்ம அதுக்கு முன்னால் ஹர்ஃபுன்னிதாவை போடலாம். யா ஜைது, யா இன்சானு அப்படின்னு சொல்லலாம். ஃபீலுக்கு முன்னால் யா ஃபஅல்துன்னு சொல்ல இயலாது. எனவே அழைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய யா என்கிற அந்த ஹர்ஃபுன்னிதாவை பெயர் சொல்களுக்கு முன்னால் நமக்கு போட்டு சொல்லலாம். அதுக்காக வேண்டி யா கலமு அப்படின்னு நம்ம சொல்றது இல்லை, சிலதுக்கு தேவைப்படும். எனவே எல்லா வகையானவைகளும் அந்த எல்லா வகையான அடையாளங்களும் ஒரு இஸ்ம்ல வர இயலும்ன்ற அர்த்தம் அல்ல. ஒவ்வொரு